Jesus Christ வின் நாமத்தினால் அழைக்கப்பட்ட சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கான காணொலிக்கு நம்ம போலாங்கோ. இன்றைக்கு நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு என்னவென்றால், தானியேலிடமிருந்து வாழ்க்கை பாடங்கள், Life Lessons from Daniel. பழைய ஏற்பாடுல வாழ்ந்த தீர்க்கதரிசிகள்ல முக்கியமான தீர்க்கதரிசி தானியேல் தீர்க்கதரிசிங்க. ஏன்னா அவர் வாழ்ந்த வாழ்க்கை அப்படி. அவரை பத்தி ஒரு தவறான விஷயம் கூட வேதத்துல இல்லை. எந்த அளவுக்கு மாசு இல்லாத ஒரு வாழ்க்கை அவர் வாழ்ந்திருக்கணுங்க. இன்றைக்கும் அவர் வந்து நமக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறார், ஒரு எடுத்துக்காட்டா இருக்கிறார். அவர் வந்து நமக்கு இன்ஸ்பிரேஷனா இருக்கிறாருங்க. ஒரு கிறிஸ்தவன் எப்படி வாழணும் என்பதற்கு தானியேல் முக்கியமான ஒரு உதாரணம். இன்னைக்கு நம்ம அவர் வாழ்க்கையில இருந்து ஏராளமான பாடங்களை கற்றுக்கொள்ளலாங்க. முக்கியமா 15 விஷயத்த நம்ம இந்த ஒரு காணொலியில பார்க்க போகிறோம். முதலாவது விஷயம் என்ன அவர்கிட்ட இருந்து கத்துக்கலாம்னு பாத்தீங்கன்னாக்கா, அவருடைய நீதி. அவர் வந்து நீதிமானா வாழ்ந்தாருங்க. மனுஷர் பார்த்து ஒரு மனுஷனை நீதிமான்னு சொல்றது அவ்வளோ பெரிய விஷயம் இல்லைங்க. ஆனா தேவன் சொன்னா ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா தேவன் அவ்வளவு ஈஸியா ஒருத்தரை சொல்ல மாட்டாருங்க. அவரு பர்ஃபெக்டான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தாதான் இவர் வந்து நீதிமான்ட்டு தேவன் சொல்ல முடியும். அந்த மாதிரி வாழ்ந்தவர் தான் இந்த தானியேல் தீர்க்கதரிசி. எசேக்கியேல் 14:14 நம்ம வாசிக்கிறோங்க. அப்பொழுது Noah, தானியேல், யோபு ஆகிய இம்மூவர் புருஷரும் அதன் நடுவிலே இருந்தாலும் அவர்கள் தங்கள் நீதியினால் தங்கள் ஆத்துமாக்களை மாத்திரம் தப்பிவிப்பார்கள் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறார். பாத்தீங்களா, ஆண்டவர் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னாக்கா, Noah, தானியேல், யோபு இங்க 3 பேரும் நீதிமான்கள் அப்படின்ட்டு சொல்றாரு. தேவனே சொல்றாருனாக்கா எந்த அளவுக்கு அவர் வாழ்ந்திருக்கணுங்க. இப்ப இவரோட பேரு Bible ல வந்து தேவன் எழுதியிருக்கிறாருனாக்கா, நம்ம இவரை மாதிரி நீதிமானா வாழ்ந்தா நம்மளோட பேர்களை தேவன் ஜீவ புஸ்தகத்துல எழுதுவாருங்க. அது மட்டும் இல்ல, தேவனுடைய ராஜ்யத்துல சாட்சி இடுவாருங்க. இந்த மனுஷன் வந்து எனக்காக உண்மையா வாழ்ந்தார், இவர் ஒரு நீதிமான்ட்டு எல்லார் முன்னாடியும் ஒரு சாட்சியாக நம்மளோட வாழ்க்கை இருக்குங்க. அந்த மாதிரி வந்து நம்ம வாழணும். இன்னொரு அருமையான வசனம் இருக்குதுங்க. எசேக்கியேல் 14:20 Noah வும் தானியேலும் யோபும் அதன் நடுவிலே இருந்தாலும் அவர்கள் தங்கள் நீதியினால் தங்கள் ஆத்துமாக்களை மாத்திரம் தப்பிவிப்பார்கள் அல்லாமல் குமாரனையாகிலும் குமாரத்தையாகிலும் தப்பிவிக்க மாட்டார்கள் என்று என் ஜீவனை கொண்டு சொல்கிறேன் என்பதை கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார். என்ன சொல்றாருனாக்கா, இவங்க 3 பேரும் தான் நீதிமான்கள். இவங்க இந்த காலத்துல வாழ்ந்தா கூட அவங்க ஜெபம் பண்ணா அவங்களோட ஜீவனை தான் ரட்சிப்பார்களே தவிர மத்தவங்களோட ஜீவனை ரட்சிக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து இஸ்ரேல் ஜனத்தோட பாவங்கள் இருக்குதுன்ட்டு தேவன் சொல்றாருங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னாக்கா, இவங்க 3 பேரும் அந்த அளவுக்கு நீதிமானா வாழ்ந்திருக்கிறாங்கன்ட்டு அர்த்தம். நம்மளும் அதே மாதிரி நீதியான வாழ்க்கை வந்து வாழணும். அப்படி வாழ்ந்தாக்கா தேவனுக்கு சாட்சி கொடுக்கிற ஒரு பிள்ளையாக நம்ம வந்து இருப்போங்க. அதுதான் வந்து நம்ம அவர்கிட்ட கத்துக்கிற முதலாம் விஷயம். ரெண்டாவது விஷயம் தானியேல் கிட்ட என்ன கத்துக்கலாம்னு பாத்தீங்கன்னாக்கா, அவரோட ஞானம். இப்ப ஞானம் சும்மா வராதுங்க.
ஏன்னா ஞானத்தின் ஆரமே தேவன் மேல நம்ம வைத்திருக்கிற பயம்தான். இப்ப தானியேல் எந்த அளவுக்கு தேவனுக்கு பயந்த ஒரு பிள்ளையாக இருந்திருந்தா அந்த அளவுக்கு ஞானத்தை அவர் வந்து பெற்றுக்கொண்டிருப்பார். அவரோட ஞானத்தை பத்தி தேவன் எசேக்கியேல் 28:3 எழுதியிருக்கிறாருங்க. இதோ தானியேலை பார்க்கிலும் நீ ஞானவான், ரகசியமானது ஒன்றும் உனக்கு மறைப்பொருள் அல்ல. இது யாரு பாத்தீங்கன்னாக்கா தீரு ராஜாக்கு தீர்க்க தரிசனமா எழுதுறாருங்க. இது வந்து ஒரு கேள்வியா கேக்குறாரு, நீ தானியேலை பார்க்கிலும் பெரிய ஞானியா நீ அப்படின்ட்டு கேக்குறாருங்க. அப்படி பாத்தீங்கன்னாக்கா எவ்வளவு பெரிய ஞானியா இருந்திருக்கணும். ஒரு கம்பாரிசனா பேசுறானாக்கா தேவனு, நீ தானியேலை பார்க்கிலும் நீ ஞானியான்ட்டு கேள்வி கேட்கிறாருனாக்கா தானியேலோட ஞானம் எப்படி இருக்கணும் இல்லைங்களா? அதுதான் பாக்குறோம். இன்னொரு வசனம் கூட இருக்குது, தானியேல் 1:20 அவரோட ஞானம் பாத்தீங்கன்னாக்கா பாபிலோன்ல எவ்வளோ பெரிய பெரிய ஞானிகள் இருந்தாருங்க, அவங்கள பாக்கிலும் 10 மடங்கு அவரோட ஞானம் இருந்துச்சுங்களாம். ஞானத்துக்கும் புத்திக்கும் அடுத்த எந்த விஷயத்திலும் ராஜா அவர்களை கேட்டு விசாரித்தானோ அதிலே தன் ராஜ்யம் எங்கும் உள்ள சகல சாஸ்திரிகளும் ஜோசியர்களும் அவர்களை 10 மடங்கு சமர்த்தமாக கண்டான். பாத்தீங்களா, 10 மடங்கு அவங்கள பாக்கிலும் இவங்க வந்து ஞானவானுங்களா இருந்தாருங்க. யாரு? தானியேலும் அவங்க 3 ஃப்ரெண்ட்ஸும். அந்த அளவுக்கு ஞானம் வந்து தேவன் அவங்களுக்கு கொடுத்திருந்தார். காரணம், இவங்க தேவனுக்கு பயந்த பிள்ளைகளா இருந்தாருங்க. நம்மளும் தேவனுக்கு பயந்து இந்த உலகத்துல வாழ்ந்தோம்னாக்கா அந்த மாதிரி ஞானம் தேவன் நமக்கும் கொடுப்பார். அடுத்து தானியேல் கிட்ட நம்ம கத்துக்க வேண்டிய விஷயம் என்னன்னாக்கா செல்ஃப் கண்ட்ரோல், சுய கட்டுப்பாடு, இச்சை அடக்கம் அவர்கிட்ட இருந்தது. ஏன்னா நம்ம அவர்கிட்ட கத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயமே இது தாங்க. பாவம் செய்யறதுக்கு ஏராளமான ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தாலும் தேவனுக்கு உண்மையா பயந்து இருந்தார் பாருங்க. இதுதான் தானியேல் கிட்ட இருந்த அவுட்ஸ்டாண்டிங் குவாலிட்டிங்க. நமக்கும் வந்து இப்ப நம்ம பாபிலோன்ல தான் இருக்கிறோம். பாபிலோனை பார்க்கிலும் அருவருப்பான பாவங்கள் இந்த உலகம் முழுவதும் நிறைந்திருக்குதுங்க. வீட்டை விட்டு வெளியே போனா கெட்டு போகிறதுக்கு 1000 வழிகள் நம்ம கிட்ட இருக்குது. தானியேலை போல அந்த செல்ஃப் கண்ட்ரோல், இச்சை அடக்கம் நம்ம கிட்ட இருக்கணுங்க. எல்லா ஆப்பர்ச்சுனிட்டியும் இருந்தா கூட கெட்டு போறதுக்கு தேவனுக்காக உண்மையா இருப்போன்ட்டு அந்த வைராக்கமா வாழணும். அந்த மாதிரி இருந்தாரு தானியேலும் அவங்க ஃப்ரெண்ட்ஸும். தானியேல் 1:8 வசனம், தானியேல் 1:8 நம்ம வாசிக்கிறோங்க. தானியேல் ராஜாவின் போஜனத்தினாலும் அவர் பானத்தினாலும் திராட்சரசத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்தாதென்று தன் இதயத்திலே தீர்மானித்து கொண்டு தன்னை தீட்டுப்படுத்தாதபடி பிரதானிகள் தலைவனிடத்தில் வேண்டிக் கொண்டான். பாத்தீங்களா, நான் இதெல்லாம் சாப்பிட மாட்டோம், எங்களை பொறுத்த வரைக்கும் இதை சாப்பிட்டா அது வந்து பாவம் அப்படின்ட்டு அந்த ஒரு விஷயத்துல வந்து உறுதியா இருக்கிறாருங்க. அது அருவருப்புன்ட்டு நல்லாவே தெரியுது.
இப்ப நம்மளும் வந்து உலகத்தோட சடங்காச்சாரத்திலேயோ உலகத்தோட பாவ பழக்கங்களே போகக்கூடாது. அதெல்லாம் தேவனுக்கு அருவருப்புன்ட்டு நம்ம கட்டுப்பாடோட இருக்கணுங்க. இதுதான் அவங்க கிட்ட இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய விஷயம். இன்னொரு வசனமும் இருக்குது, தானியேல் 5:17. அப்பொழுது தானியேல் ராஜ சமூகத்தில் பிரதியுத்தரமாக, உம்முடைய வெகுமானங்கள் உம்மிடத்திலே இருக்கட்டும், உம்முடைய பரிசுகளை வேறொருவனுக்கு கொடும், இந்த எழுத்தை நான் ராஜாவுக்கு வாசித்து இதன் அர்த்தத்தை தெரிவிப்பேன். பாத்தீங்களா, அங்க பெல்ஷாசார் ராஜாக்கு அங்க தேவன் வந்து மேனே மேனே தெக்கேலுன்ட்டு அங்க எழுதுறாருங்க. அதுக்கு அர்த்தத்தை சொல்ல வரும்போது இவர் சொல்றாரு, அந்த அர்த்தத்தை நீங்க சொல்லிட்டீங்கன்னாக்கா உனக்கு நான் வெகுமானம் கொடுக்குறேன், கிஃப்ட்ஸ் கொடுக்குறேன்னும் போது அதை நீங்களே வச்சுக்கோங்க, எனக்கு அதெல்லாம் வேணாம், நான் அதோட அர்த்தத்தை நான் சொல்றேன்ட்டு. இப்ப அந்த வெகுமானம் நமக்கு வருதுனாக்கா சாதாரணமா நம்ம வந்து அதை வானான்னு சொல்ல மாட்டோங்க. இதுக்கு ரொம்ப இச்சடக்க வேணும். ஏன்னா உலக சம்பத்து மேல இருக்கிற ஆசை அவ்வளவு ஈஸியா நம்ம மனசை விட்டு போகாதுங்க. ஆனா தானியேலுக்கு 1% கூட அதன் மேல ஆசையே இல்லை. அதனாலதான் இன்னைக்கு நம்ம அவரை பத்தி பேசுறோம். நம்ம வந்து உலகத்துல இருக்கிற எல்லா ஆசைத்தையும் வெறுத்துட்டு தான் Jesus பின்னாடி போனோம் இல்லையா? இந்த ஒரு விஷயத்துல தானியேல் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு எடுத்துக்காட்டா நமக்கு இருக்கிறாரு. அடுத்து தானியேல் கிட்ட நம்ம கத்துக்க வேண்டிய விஷயம் என்னன்னாக்கா, அவர் வந்து ஒரு ஜெப வீரனா இருக்கிறாரு. He was a man of prayer. எதை செய்தாலும் ஜெபம் பண்ணிட்டு தான் பண்றாரு. இப்போ நெபுகாத்நேசருக்கு ஒரு சொப்பனம் வருது இல்லையா, அதோட அர்த்தத்தை அவர்கிட்ட விவரிக்க போறதுக்கு முன்னாடியே ஜெபம் பண்ணிட்டு தான் போறாரு. நம்ம வாழ்க்கையிலும் எந்த ஒரு விஷயத்த பண்றதுக்கு முன்னாடியும் ஜெபம் பண்ணிட்டு தான் நம்ம வந்து பண்ணோம். ஒரு நாளை தொடங்குறதுக்கு முன்னாடி ஜெபம் பண்ணிட்டு தான் அந்த நாளை வந்து நம்ம தொடங்கணும். அப்பதான் வந்து தேவனுக்கு எந்த அளவுக்கு நம்ம கீழ்ப்பட்டு இருக்கிறோம், எந்த அளவுக்கு தேவனுக்கு நம்ம வந்து சார்ந்து வாழ்றோம்ட்டு அர்த்தம் ஆகும். சோ தானியேல் 2:17 வந்து நம்ம வாசிக்கலாங்க. இங்கிலீஷ்ல 18 வருது. பின்பு தானியேல் தன் வீட்டுக்கு போய் தானும் தன் தோழரும் பாபிலோனின் மற்ற நாயங்களோட கூட அழியாதபடிக்கு இந்த மறைபொருளை குறித்து பரலோகத்தின் தேவனை நோக்கி இரக்கம் கேட்கிறதற்காக. பாத்தீங்களா, தேவனை இரக்கம் பண்ணாதான் நம்ம வந்து அந்த மறைப்பொருளை வெளிப்படுத்த முடியும்ட்டு நல்லா அவர் மனசுல தெரிஞ்சிச்சு. சோ இமீடியட்டா போய் அவங்க ஃப்ரெண்ட்ஸு கூட ஜெபம் பண்றாரு இல்லையா? சோ அடுத்து தானியேல் கிட்ட நம்ம கத்துக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, தேவனை எப்படி துதிக்கணும், தேவனை உயர்த்துறாருங்க. தேவனை துதிக்கிறதுக்கு மட்டும் நம்ம எப்போதுமே வெக்கமே படவே கூடாது. எந்த அளவுக்கு துதிக்கிறாருனாக்கா ஒரு ஒரு வார்த்தையும் புல்லரிக்கிற மாதிரி ஆகுது. இதை வந்து நம்ம தானியேல் 2:20-23 வந்து நம்ம வாசிக்கலாங்க. பின்பு தானியேல் சொன்னது, தேவனுடைய நாமத்துக்கு என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் ஸ்தோத்திரம் உண்டாவதாக, ஞானமும் வல்லமையும் அவருக்கே உரியது.
அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர், ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர், ஞானிகளுக்கு ஞானத்தையும் அறிவாளிகளுக்கு அறிவையும் கொடுக்கிறவர். அவரே ஆழமும் மறைபொருளுமானதை வெளிப்படுத்துகிறவர். இருளில் இருக்கிறதை அவர் அறிவார், வெளிச்சம் அவரிடத்தில் தங்கும். பாத்தீங்களா, இருளில் இருக்கிறத அவர் அறிவார், வெளிச்சம் அவரிடத்தில் தங்கும். என் பிதாக்களின் தேவனே, நீர் எனக்கு ஞானமும் வல்லமையும் கொடுத்து நாங்கள் உம்மிடத்தில் வேண்டிக் கொண்டதை இப்பொழுது எங்களுக்கு அறிவித்து ராஜாவின் காரியத்தை எங்களுக்கு தெரிவித்தபடியினால் உமக்கு துதியும் புகழும் புகழுகிறேன் என்றான். எப்படி உயர்த்துறார் பாருங்க தேவனை. தேவனை எந்த அளவுக்கு Love பண்ணா இந்த மாதிரி வார்த்தைகள் வரும். பரிசுத்த ஆவினால் இருக்குதுங்க, பரிசுத்த ஆவில நிறைந்ததுனால்தான் இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் வெளியே வரும். இன்னொன்னு வந்து தேவன் மேல இருக்கிற அன்பு, அப்படி இருந்தா தான் இந்த மாதிரி துதிக்க முடியும் தேவனை. இந்த ஒரு விஷயத்த வந்து நம்ம வந்து அவர்கிட்ட கத்துக்கலாங்க. Prayer பண்ணும்போது கூட தேவனே எனக்கு இதை தாங்கும் இது தாங்குன்ட்டு நம்ம Prayer பண்றத பார்க்கிலும் தேவனை உயர்த்துறோம் பாருங்க, அதுதான் ரொம்ப முக்கியங்க. தேவனை துதிக்கிறதுக்கு ஜெபம் வந்து நமக்கு தேவன் கொடுத்திருக்கிற முக்கியமான ஒரு ஆயுதம், ஒரு வழி. தேவனை எந்த அளவுக்கு உயர்த்துறோமோ நம்ம வாழ்க்கையும் அந்த அளவுக்கு சிறந்ததா இருக்கும். தேவனை வந்து நம்ம வந்து எப்பவுமே மேக்னிஃபை பண்ணும். அடுத்து அவர்கிட்ட நம்ம கத்துக்க வேண்டிய விஷயம்னு பாத்தீங்கன்னா, அவர்கிட்ட இருந்த அந்த மனத்தால பணிவு. நம்மளுக்கு தேவன் தானியேலுக்கு அளவுக்கு அந்த ஞானத்தை கொடுத்தா ஒரு கட்டத்தினாலாவது நமக்கு அந்த பெருமை வந்தே வருங்க. இந்த அளவுக்கு ஞானம் தேவன் நம்மளுக்கு கொடுத்துட்டு இருந்தா கண்டிப்பா வந்து பெருமை வரும். ஏன்னா அவ்வளவு பெரிய ராஜா, உலகத்தையே ஆண்டு கொண்டு இருக்கிற ராஜா கிட்ட போயிட்டு அவர் அர்த்தத்தை சொல்றாருனாக்கா சாதாரண விஷயம் இல்லைங்க. பெருமை ஆட்டோமேட்டிக்கா மனசுல வரும். ஆனா இவர் எப்படி பேசுறாரு பாருங்க, தானியேல் 2:30 உயிரோடு இருக்கிற எல்லோரையும் பார்க்கிலும் எனக்கு அதிக ஞானம் உண்டு என்பதினாலே அல்ல, அர்த்தம் ராஜாவுக்கு தெரிய வரவும் உம்முடைய இதயத்தின் நினைவுகளை நீ அறியவும் இந்த மறைபொருள் எனக்கு வெளியாக்கப்பட்டது. பாத்தீங்களா, தேவன் வந்து உமக்கு இந்த மறைப்பொருளை வெளிப்படுத்தணும்னு நினைச்சிட்டார் ராஜா, அதனாலதான் இதை வந்து வெளிப்படுத்திருக்கிறார். நான் பெரிய ஞானி என்பதற்காக தேவன் எனக்கு வெளிப்படுத்தல. நமக்கு அந்த ஞானத்தை தேவன் கொடுத்தா நமக்கு ஒரு அந்த பெருமை வந்தே வருங்க. நான் பெரிய ஞானி, அதனாலதான் தேவன் எனக்கு வந்து இதை வெளிப்படுத்திருக்கிறாரு. ஆனா தானியேலை பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு அம்பலா இருக்கிறார் பாருங்க. நான் ஞானி இல்ல ராஜாவே, தேவன் வெளிப்படுத்தினார் அவ்வளவுதான், இதுல நான் ஒன்னும் பெரிய ஆள் கிடையாது அப்படின்ட்டு. இந்த அளவுக்கு பணிவு நம்ம கிட்ட இருக்கணுங்க. அடுத்து தானியேல் என்ன பண்றாருனாக்கா இஸ்ரேல் ஜனத்துக்காக ஜெபம் பண்றாருங்க. 9வது அதிகாரத்துல எப்படி ஜெபம் பண்றாருனாக்கா, நாங்க எல்லோருமே பாவம் செய்தோம் தேவனே உமக்கு விரோதமா அப்படின்றாரு. இப்ப தானியேல் நீங்க பாத்தீங்கன்னாக்கா பாபிலோன்லயே தேவனுக்கு உண்மையா இருக்கிறாருங்க. அவர் வந்து தேவனுக்கு விரோதமா அருவருப்பு பண்ணல, இஸ்ரேல் ஜனதா பண்ணாங்க. ஆனா ஜெபம் பண்ணும்போது எப்படி பண்றாருனாக்கா, நாங்க எல்லோருமே சேர்ந்து உமக்கு விரோதமா பாவம் செஞ்சோன்ட்டு அவரையும் வந்து சேர்த்துக்கிறாரு. தானியேல் 9:6 உமது நாமத்தினாலே எங்கள் ராஜாக்களோடும் எங்கள் பிரபுக்களோடும் எங்கள் பிதாக்களோடும் தேசத்திலுடைய சகல ஜனத்தோடும் பேசின தீர்க்கதரிசிகளாகிய உம்முடைய ஊழியக்காரருக்கு செவி கொடுக்காமல் போனோம். பாத்தீங்களா, உமக்கு விரோதமா செவி கொடுக்காம நாங்க எல்லாருமே போயிட்டோமே தேவனே, இப்ப எங்க மேல இரக்கமா இருங்கோன்ட்டு ரொம்ப தாழ்மையா ஜெபம் பண்றாருங்க. இப்படி ஜெபம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப நம்ம உண்மையா இருந்துட்டு நம்ம சகோதர சகோதரிகள் தவறான வழியில நடக்கும் போது நம்ம இந்த மாதிரி ஜெபம் பண்ணுமான்றது ஒரு கேள்விக்குறிங்க. ஆனா இவரு சேர்த்துக்கிறாரு, நானும் பாவிதான் தேவனே, நாங்க எல்லோருமே சேர்ந்துதான் உமக்கு விரோதமா பாவம் செய்தோம்னு சொல்றாரு. இதுதான் தானியேல் கிட்ட நம்ம கத்துக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம். அடுத்து அவர்கிட்ட கத்துக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, அவரை பார்த்து, அவரோட வாழ்க்கைய பார்த்து நெபுகாத்நேசர் வந்து தேவனை வந்து புகழ்றாரு, தேவனை வந்து ஸ்தோத்தரிக்கிறார். தேவனை ஸ்தோத்தரிக்கிறதுக்கு தானியேல் வந்து முக்கியமான ஒரு காரணம். இப்ப நம்ம வாழ்க்கைய பார்த்து யாராவது தேவனை மகிமைப்படுத்துறாருங்களா, யாராவது தேவனை வந்து உயர்த்துறாங்களா, அதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம லைஃப் யாராவது ஒருத்தருக்காவது அந்த மாதிரி இருக்கணுங்க. என்ன மாதிரி ஒரு தேவன் பக்தியா இருக்கிறாரு இவரு, நிஜமாலே இவங்களோட தேவன் உண்மையா தான் இருக்கணும், ஏன்னா அந்த அளவுக்கு எல்லா விஷயத்திலும் நீதிமானா இருக்கிறாரு இவரு அப்படின்ற அந்த ஒரு நற்சாட்சி வந்து நம்ம இந்த உலகத்துல பெறணுங்க. இவரு நெபுகாத்நேசர் கிட்டே பெறாருங்க, உலகத்தையே ஆண்டு கொண்டு இருக்கிற ராஜாங்க அவரு. அவரோட வாயிலேயே உன்னுடைய தேவன் உண்மையான தேவனுன்னு வந்துச்சு. அந்த மாதிரி தானியேல் வந்து வாழ்றாரு. தானியேல் 2:47 ராஜா தானியேலை நோக்கி, நீ இந்த மறைப்பொருளை வெளிப்படுத்தபடியினால் மெய்யாய் உங்கள் தேவன் தேவர்களுக்கு தேவனும் ராஜாக்களுக்கு ஆண்டவரும் மறைப்பொருளை வெளிப்படுத்துகிறவருமாய் என்றார். பாத்தீங்களா, God ஆஃப் காட்ஸ்ன்றாருங்க இங்கிலீஷ்ல. அந்த மாதிரி அவர்தான் உண்மையான தேவனுன்ட்டு அவர் வாயில வந்துச்சு. ஒருவேளை தானியேல் வந்து பெருமை உள்ள ஒரு மனுஷனா இருந்திருந்தா, என்னாலதான் இந்த மறுபொருள் வெளிப்பட்டுச்சுன்ட்டு சொல்லியிருந்தா, நெபுகாத்நேசர் வாயில இந்த மாதிரி வார்த்தை வந்தே வந்திருக்காதுங்க இல்லையா? சோ தானியேல் கால்லயே வந்து விழுந்துடுறாரு அவர் சொன்ன உடனே. அப்புறம் தேவனை வந்து துதிக்கிறாருங்க. மெய்யாகவே இவர்தான் உண்மையான தேவன்ட்டு அவர் வாயில வந்துச்சு. அடுத்து தானியேல் 4ஆம் அதிகாரத்துல ஒரு சம்பவம் நடக்குதுங்க. என்ன ஆயிடுதுனாக்கா, நெபுகாத்நேசர் வந்து மிருகம் மாதிரி ஆயிடுறாரு. ஒரு 7 காலங்கள் தேவன் அவருக்கு வந்து ஒரு பாடத்தை வந்து கத்துக் கொடுக்குறாரு. அப்புறம் வந்து அவருக்கு மனசுல தாழ்மை வந்தது. அந்த விஷயத்த கூட தானியேல் தான் அவருக்கு வந்து அறிவிக்கிறார், நீங்க வந்து இந்த மாதிரி ஆயிடுவீங்க ராஜாவே, அதுக்கப்புறம் திருப்பி உங்க ராஜாபாரம் நீங்க பண்ணுவீங்க. இங்கேயும் நீங்க பாத்தீங்கன்னாக்கா நெபுகாத்நேசர் தேவனை வந்து துதிக்கிறாருங்க. அந்த துதிக்கு காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா தானியேல் தான். ஒருவேளை தானியேல் வந்து அவருக்கு இந்த மாதிரி விலக்கி சொல்லலைனாக்கா தேவனை வந்து அவர் துதிச்சிருக்க மாட்டார். தேவன் தான் இதுக்கெல்லாம் காரணம்ட்டு அவர் மனசுல உறுதியாக அந்த உணர்வு வருதுனாக்கா அதுக்கு முக்கியமான ஒரு காரணம் யாருனாக்கா தானியேல். அது வந்து இங்க நம்ம வாசிக்கிறோம் தானியேல் 4:34-35. அந்த நாட்கள் சென்ற பின்பு நேபுகாத்நேசராகிய நான் என் கண்களை வானத்துக்கு ஏறெடுத்தேன், என் புத்தி எனக்கு திரும்பி வந்தது. அப்பொழுது நான் உன்னதமானவரை ஸ்தோத்தரித்து என்றென்றைக்கும் ஜீவன் ஜீவித்து இருக்கிறவரை புகழ்ந்து மகிமைப்படுத்தினேன். அவருடைய கர்த்தத்துவமே நித்திய கர்த்தத்துவம், அவருடைய ராஜ்யமே தலைமுறை தலைமுறைக்கும் நிற்கும். பூமியின் குடிகள் எல்லாம் ஒன்றுமில்லை என்று எண்ணப்படுகிறார்கள். அவர் தமது சித்தத்தின்படியே வானத்தின் சேனைகளையும் பூமியின் குடிகளையும் நடத்துகிறார். அவருடைய கையை தடுத்து அவரை நோக்கி என்ன செய்கிறார் என்று சொல்லத்தக்கவன் ஒருவனும் இல்லை என்றேன். பாத்தீங்களா, அவர் மனசுல வந்துச்சுங்க, தேவன் யார வந்து ராஜாவா உட்கார வைக்கிறாரோ அவர் தான் ராஜாவா உட்கார வைக்க முடியும், வேற யாருமே ராஜா ஆக முடியாதுன்றத அவர் நன்றாக உணர்ந்து கொள்றார். இதுவும் தானியேல் மூலமா தான் அவருக்கு அந்த புரிதல் வந்து வருதுங்க. சோ இந்த ஒரு விஷயத்த கூட வந்து நம்ம பாக்குறோம். அடுத்து தானியேல் கிட்ட இருந்து நம்ம என்ன கத்துக்கலாம்னாக்கா, தானியேல் கிட்ட ஒரு விஷயம் வந்து நல்லா இருந்துச்சுங்க. அவர் மனசுல ஆழமா ஒரு விஷயம் வந்துட்டு இருந்துச்சு. அது என்னன்னா, தேவன் தான் வந்து எல்லாத்தையுமே நடத்துகிறார். தேவன் வந்து கண்ட்ரோல்ல தான் இருக்கிறார். தேவனோட கட்டுப்பாட்டுகள்ல தான் இந்த உலகமே இருக்குதுன்றது தானியேல் மனசுல நன்றாவே இருந்துச்சு. இப்ப நம்ம லைஃப்ல வந்து தானியேல் மாரி நம்மளும் வந்து அடிமையா போயிட்டோம்னு வச்சுங்களேன், நம்ம தேவன் மேல இருக்கிற நம்பிக்கையை வந்து இழந்துடுவோம். ஆனா தானியேலுக்கு என்ன நல்லா இருந்துச்சுனாக்கா மனசுல, தேவன் தான் இதெல்லாம் நடத்துறாரு. தேவன் வந்து ஒரு விடிய காலத்தை கொடுப்பாரு. தேவனோட அனுமதி இல்லாம ஒரு அணு கூட இந்த உலகத்துல அசையாதுன்றது தானியேலுக்கு நல்லா தெரிஞ்சிச்சு. நம்ம ஒரு சமயத்துல கூட இதை வந்து மறந்துடவே கூடாது. தேவனோட அனுமதி இல்லாம நம்ம லைஃப்ல ஒண்ணுமே நடக்காதுங்க. இதுதான் நிதர்சனமான உண்மை. நம்ம லைஃப்ல மட்டும் இல்லைங்க, உலகத்திலயும் சரி. இந்த ஒரு உணர்வு தானியேல் கிட்ட இருந்துச்சு. இந்த உணர்வு நம்ம கிட்டயும் இருக்கணும். தானியேல் 5:21 வாசிக்கிறோம். அவர் மனுஷர் என்று தள்ளப்பட்டார். அவருடைய இருதயம் மிருகங்களுடைய இருதயம் போல் ஆயிற்று. காட்டு கழுதைகளோடு சஞ்சரித்தார். உன்னதமான தேவன் மனுஷரின் ராஜ்யத்தில் ஆளுகை செய்து தமது சித்தமானவனை அதன் மேல் அதிகாரி ஆக்குகிறார் என்று அவர் உணர்ந்து கொள்ளும் மட்டும் மாடுகளைப் போல் புல்லை மேய்ந்தார். அவருடைய சரீரம் ஆகாயத்து பனியிலே நனைந்தது. பாத்தீங்களா, உன்னதமானவர் என்ன பண்றாருன்னாக்கா, அவரோட ராஜ்யத்தை யாருக்கு சித்தமா இருக்குதோ அவர் கையில கொடுக்கிறார் அப்படின்ற விஷயத்த தானியேல் வந்து நெபுகாத்நேசருக்கு உணர்த்தினாருங்க. தானியேலுக்கும் அந்த உணர்வு கிளியரா இருந்துச்சு. அடுத்து நம்ம என்ன பாக்குறோம்னு பாத்தீங்கன்னாக்கா, அவரோட வைராகத்தை வந்து நம்ம கத்துக்கலாங்க. அவர்கிட்ட இருந்த வைராகம் சாதாரணமான வைராகம் இல்லை. இப்போ தரியு ராஜா என்ன ஒரு பிரமாணம் பண்றாருன்னு பாத்தீங்கன்னாக்கா, அவரை தவிர வேற யாரையும் வந்து அந்த ஜனங்கள் வந்து கும்பிடக்கூடாதுன்றாருங்க. அதை கேட்ட மறுக்ஷணத்திலே தானியேல் என்ன பண்றாருனாக்கா, போயிட்டு தேவனிடத்துல ஜெபம் பண்றாரு. இதுக்கு எந்த அளவுக்கு தைரியம் இருக்கணும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்.
ராஜா நினைச்சா இமீடியட்டா அவங்கள சாவடிச்சிடலாம். அந்த மாதிரி தான் தீர்ப்பு வந்திருக்குது இல்லையா? ஆனா தானியேலுக்கு பயமே இல்லை. என் தேவனை தான் நான் துதிக்குவேன், வேற யாரையும் நான் துதிக்க மாட்டேன்ற அந்த ஒரு வைராகத்துல தான் போய் ஜெபம் பண்றாரு. இது தானியேல் 6:10 நம்ம வாசிக்கலாங்க. தானியேல் என்றால் அந்த பத்திரத்துக்கு கையெழுத்து வைக்கப்பட்டதென்று அறிந்த போதிலும், பாத்தீங்களா, தெரிஞ்சிச்சு கையெழுத்து போட்டுக்கிறார் ராஜா. ஆனாலும் தன் வீட்டுக்குள்ளே போய் தன் மேலறையிலே எருசலேமுக்கு நேராக பல கனிகள் திறந்திருக்க அங்கே தன் முன் செய்தபடியே தினமும் 3 வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக முழங்காலிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செய்தாள். நாளைக்கு நமக்கும் இந்த ஒரு சூழ்நிலை வரலாங்க, சரிங்களா? வேற எந்த தேவனை கும்பிடக்கூடாது, இந்த தேவனை தான் கும்பிடணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா நம்ம லைஃப்ல யாருக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோம்? நம்ம உயிருக்காக நம்ம கவலைப்படுவோமா, இல்ல தானியேல் போல வைராகியமா தேவன் இடத்துல இருக்குவோமா அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த ஒரு வைராகியத்தை அவர்கிட்ட இருந்து நம்ம கத்துக்கலாம். அடுத்து நம்ம என்ன கத்துக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, தானியேலோட வாழ்க்கை எப்படி இருந்துச்சுன்னா, அவரோட எதிரிங்க கூட வந்து அவரை பார்த்து பாவம் அப்படின்ட்டு நினைக்கிற லெவல்ல இருந்துச்சு. இப்போ தரியு ராஜா வந்து அவரை தவிர வேற யார்கிட்ட கும்பிடாக்கா அவங்க வந்து சாவணுன்ட்டு ஒரு பிரமாணம் போட்டுட்டு இருக்கிறாரு. ஆனாலும் தானியேல் என்ன பண்ணிட்டாரு, தேவனுக்கு போய் ஜெபம் பண்றாரு இல்லையா? இப்போ இந்த விஷயத்த கேள்விப்பட்டது உடனே ராஜாக்கு மனசு கவலை ஆயிடுது. தானியேலுக்கு எந்த ஒரு கெட்டவனும் நடக்கக்கூடாது, அவர் வந்து ஒரு நீதிமான், ஒரு நல்ல மனுஷன், அவருக்கு எதுவுமே நடக்கக்கூடாதுன்ட்டு. இப்ப தானியேல் எந்த அளவுக்கு உண்மையா இருந்திருந்தா அவருக்கு அந்த மாதிரி என்ன வரணுங்க. இப்ப நம்ம கூட இந்த உலகத்துல இருக்கிறோம், ஏராளமான ஜனங்கள் நமக்கு விரோதமா இருப்பாங்க இல்லைங்களா? ஆனா நம்மளோட வாழ்க்கை எப்படி இருக்கணும்னு பாத்தீங்கன்னாக்கா, அவங்களுக்கே மனசுல ஒரு கவலை ஏற்படணுங்க. இவன் மேல போய் நம்ம வந்து கெட்டது பண்றோமே, இவரு எந்த ஒரு தவறு பண்ணாலுமே அவருக்கு விரோதமா நம்ம நடந்துட்டாமே, இவ்வளவு பொறுமையா இருக்கிறானே மனுஷன் அப்படின்ற எண்ணம் அவங்களுக்குள்ள வரணும். அந்த மாதிரி லைஃப் வந்து நம்ம வாழணும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை தான் தானியேல் வாழ்ந்தார். தானியேல் 6:14 ராஜா இந்த வார்த்தைகளை கேட்ட போது தன்னில் மிகவும் சஞ்சலப்பட்டு தானியேலை காப்பாற்றும்படிக்கு அவர் மேல் தன் மனதை வைத்து அவனை தப்புவிப்பதற்காக சூரியன் அஸ்தமிக்கும் மட்டும் பிரயாசம் பட்டு இருந்தான். தூங்கவே இல்லைங்களா நீங்க நைட் ஃபுல்லு? எப்படியாவது தானியேலை காப்பாற்றணும்ன்ற எண்ணம் வந்துச்சு. மனசுல சஞ்சலப்படுறாரு, அவனுக்கு எந்த கெட்டதும் நடக்கக்கூடாது, நல்ல மனுஷன், அவருக்கு எதுவுமே நடக்கக்கூடாது. நமக்கும் நாளைக்கு வந்து அந்த மாதிரி ஒரு எண்ணம் வரணுங்க மனுஷங்களுக்கு. அவர் வந்து நல்ல மனுஷன்தான், நம்ம தான் தவறா அவர் மேல வந்து குற்றம் சுமத்திட்டோன்ற அந்த எண்ணம் ஜனங்கள்கிட்ட நம்ம மேல வரணும். அடுத்து அவர்கிட்ட இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய விஷயம் என்னன்னாக்கா, தேவன் மேல முழுமனதான நம்பிக்கை இருந்துச்சுங்க அவருக்கு.
எந்த விதத்திலயும் வந்து தேவன் மேல இருந்த நம்பிக்கை ஒரு பாயிண்ட் கூட அவருக்கு வந்து குறையல, 1% கூட குறையலங்க. கம்ப்ளீட்டா தேவனை முழு மனதோட நம்பிக்கொண்டு இருந்த மனுஷன் தான் தானியேல். நல்லது நடக்கட்டும் கெட்டது நடக்கட்டும், எந்த சூழ்நிலையிலும் தேவன் மேல முழு மனதோட நம்பிக்கை இருந்தாருங்க. ஏன்னா அவங்க வாழ்ந்த வாழ்க்கைய ஒரு நிமிஷம் நம்ம யோசிச்சு பார்க்கணுங்க. அடிமையா இருக்கிறாங்க ஒரு ஊர்ல, அவங்களுக்கு எதுவுமே ஃபேவரபிளா நடக்கும்னு சொல்ல முடியாதுங்க. இன்னைக்கு வந்து ராஜாக்கள் அவங்களுக்கு வந்து ஃப்ரெண்ட்லியா இருக்கலாம், நாளைக்கு என்ன வேணாலும் நடக்கலாங்க இல்லையா? எல்லா விஷயத்தையும் அவர் வந்து பாக்குறாரு. ஆனாலும் தேவனுக்கு உண்மையா இருக்கிறாருங்க. தேவன் மேல முழு மனதோட நம்பிக்கை வைத்திருக்கிறார். தானியேல் 6:22-23 நம்ம வாசிக்கிறோங்க. சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார். அதேனென்றால் அவருக்கு முன்பாக நான் குற்றமற்றவனாய் காணப்பட்டேன். ராஜாவாகிய உமக்கு முன்பாகவும் நான் நீதிகேடு செய்ததில்லை என்றார். பாத்தீங்களா, ராஜா வந்து மேல இருந்து பாக்குறாரு. யார? தானியேல. உனக்கு எந்த கெட்டதும் நடக்கலையா தானியேல, தேவன் உங்களை காப்பாத்தினாரா அப்படின்னு கேக்குறாரு. அப்போ தானியேல் சொல்றாரு, நான் தேவனுக்கு முன்பாக உண்மையா இருந்தேன், உமக்கு முன்பாகவும் நான் எந்த ஒரு தவறும் செய்யல, அதனால தேவன் அவரோட தூதரை அனுப்பி என்னை காப்பாத்தினாரு. அப்பொழுது ராஜா தன்னில் மிகவும் சந்தோஷப்பட்டு தானியேலை கெபியிலிருந்து தூக்கி விட சொன்னான். அப்படியே தானியேலை கெபியிலிருந்து தூக்கி போட்டான். அவன் தன் தேவன் பேரில் விசுவாசியாய் இருந்தபடியினால் அவனில் ஒரு சேதமும் காணப்படவில்லை. பாத்தீங்களா, தேவன் மேல அவருக்கு நம்பிக்கை இருந்துச்சு, அதனாலவே தேவன் வந்து அவரை காப்பாத்தினாரு. தேவன் மேல நம்பியும் மாறாத ஒரு நம்பிக்கை வந்து வைக்கணுங்க, அது எப்போதுமே மாறக்கூடாது. அடுத்து தேவன் கிட்ட இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய, தானியேல் கிட்ட இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, அவர் நிமித்தம் தரேயு ராஜா கூட தேவனை வந்து துதிக்கிறாரு. இதுக்கு முன்னாடி நெபுகாத்நேசர் வந்து தேவனை வந்து துதிச்சாரு. இப்போ ஒரு ராஜா விட்டு இன்னொரு ராஜா மாறினாருங்க. தானியேலோட கேரக்டர் மாறல, தானியேல் அப்படியே தான் இருக்கிறாரு. இந்த தரேயு ராஜா கூட தானியேல் நிமித்தம் தேவனை வந்து துதிக்கிறாரு. இது தானியேல் 6ஆம் அதிகாரம் 26-27 நம்ம வாசிக்கிறோமோ. என் ராஜ்யத்தின் ஆளுகைக்குள் எங்கும் உள்ளவர்கள் யாவரும் தானியேலின் தேவனுக்கு முன்பாக நடுங்கி பயப்பட வேண்டும் என்று என்னாலே தீர்மானம் பண்ணப்படுகிறது. அவர் ஜீவனுள்ள தேவன், அவர் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிறவர். அவருடைய ராஜ்யம் அழியாதது, அவருடைய கர்த்தத்துவம் முடிவு பரியந்தம் நிற்கும். தானியேலை சிங்கங்களுக்கு கைகளுக்கு தப்புவித்து அவரை தப்புவிக்கவரும் ரட்சித்தவரும் வானத்திலும் பூமியிலும் அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்கிறோமாயிருக்கிறவர் என்று எழுதினான். பாத்தீங்களா, தானியேலை காப்பாத்தின உடனே இந்த மாதிரி சொல்றாருங்க. அவர் வாயில இந்த மாதிரி வார்த்தை வருதுனாக்கா எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை தானியேல் வாழ்ந்திருக்கணும். அதுதான் அங்க முக்கியமான ஒரு விஷயம். அடுத்து தானியேல் கிட்ட நம்ம கத்துக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, தேவனுடைய வார்த்தையில அவருக்கு இருந்த அறிவு.
தானியேல் அந்த இடத்துல கூட தேவனுக்கு உண்மையா இருந்ததுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, எதெல்லாம் தேவனுக்கு அருவருப்பு, எதெல்லாம் செய்யக்கூடாது, நியாயப்பிரமாணத்துல இருக்கிற விஷயங்கள் என்னென்ன, அதையெல்லாம் நல்லா அறிந்தவரா இருந்தார். நம்மளும் தேவனோட பிள்ளைகளா இருக்கிறோம். நம்மளும் வேதத்துல இருக்கிற எல்லா விஷயங்களும் நல்லா அறிந்தவரா இருக்கணும். அப்பதான் தேவனுக்கு உண்மையா நம்மளால நடக்க முடியும் இல்லையா? சோ இந்த ஒரு விஷயத்த அவர்கிட்ட நம்ம கத்துக்கலாம். நம்ம எல்லாருமே தேவனோட வசனத்துல ஐஸ்வர்யவானா இருக்கணும். தானியேல் 9:2 நம்ம வாசிக்கிறோங்க. தானியேலாகிய நான் எருசலேமின் பால் கடிப்புகள் நிறைவேறி தீர 70 வருஷம் செல்லும் என்ற கர்த்தர் எரேமியா தீர்க்கதரிசியோட சொல்லிய வருஷங்களின் தொகையை புஸ்தகத்தினால் அறிந்து கொண்டேன். பாத்தீங்களா? எப்படி அறிந்து கொள்றாருனாக்கா, வேத வசனத்தை படிக்கிறது மூலியமா தான் அறிந்து கொள்றார். நம்மளும் வேத வசனத்தை படிக்கிறது மூலியமா தான் எல்லா விஷயத்தையும் அறிந்து கொள்ள முடியும். அடுத்து தானியேல் கிட்ட நம்ம கத்துக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, மக்களின் மேல் அவருக்கு இருந்த அக்கறை. மக்கள் வந்து கெட்டு போக கூடாது, அவங்க சொந்த ஜனங்கள் வந்து அழிந்து போகக்கூடாது. இவந்தோ அவங்க வந்து பாவத்துல இருந்தா கூட எப்படியாவது தேவன் அவங்கள வந்து மன்னிக்கணும், அவங்க திருப்பி வந்து நீதியின் வழியில நடக்கணும்ட்டு அவங்களுக்காக ஊக்கமா ஜெபம் பண்றாரு. நம்மளும் அதே மாதிரி நம்மளுடைய சகோதர சகோதரர்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. இந்த ஒரு ஆவிக்குரிய ஓட்டத்தை வெற்றிகரமா அவங்க ஓடி முடிக்க தேவனே நீங்க தான் பலன் தரணும், பாவத்துல அவங்க வந்து ஈடுபடாதபடிக்கு அவங்களுக்கு ஒரு நல்ல இதயத்தை தரணும் அப்படின்ட்டு நம்ம ஊக்கமா ஜெபிக்கணுங்க. இது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம். நம்மளோட ரட்சிப்புக்கு மாத்திரம் நம்ம வந்து ஜெபம் பண்ணக்கூடாது, எல்லோரோட ரட்சிப்புக்காகவும் நம்ம வந்து ஜெபம் பண்ணணும். தானியேல் 9ஆம் அதிகாரம் 17-19 நம்ம வந்து வாசிக்கலாங்க. இப்பொழுதும் எங்கள் தேவனே, நீர் உம்முடைய அடியானுடைய விண்ணப்பத்தையும் அவனுடைய கெஞ்சுதலையும் கேட்டு பாழாய் கிடக்கிற உம்முடைய பரிசுத்த ஸ்தலத்தின் மேல் ஆண்டவராய் நிறுத்தும் உமது முகத்தை பிரகாசிக்க பண்ணும். என் தேவனே, உம்முடைய செவியை சாய்த்து கேட்டருளும், உம்முடைய கண்களை திறந்து எங்கள் பழிகளிலும் உமது நாமம் தரிக்கப்பட்டிருக்கிற நகரத்தையும் பார்த்தருளும். நாங்கள் எங்கள் நீதிகளை அல்ல, உம்முடைய மிகுந்த இரக்கங்களையே நம்பி எங்கள் விண்ணப்பங்களை உமக்கு முன்பாக செலுத்துகிறோம். ஆண்டவரே கேளும், ஆண்டவரே மன்னியும், ஆண்டவரே கவனியும். என் தேவனே, உம்முடைய நிமித்தமாக அதை தாமதியாமல் செய்யும். உம்முடைய நகரத்திற்கும் உம்முடைய ஜனத்திற்கும் உம்முடைய நாமம் தரிக்கப்பட்டிருக்கிறதே என்றேன். பாத்தீங்களா? சோ உமது நாமத்து நிமித்தம் அவங்கள வந்து ரட்சியும் தேவனே, அழிந்து போறாங்க தேவனே, உமது இரக்கத்தின் நிமித்தம் அவங்கள வந்து ரட்சியும் தேவனே அப்படின்ட்டு ஜெபம் பண்றாருங்க. எந்த அளவுக்கு மனசு பாருங்க, யாருமே கெட்டு போக கூடாதுன்னு நினைக்கிறாரு இல்லையா? சோ அடுத்து தானியேல் தீர்க்கதரிசி கிட்ட நம்ம கத்துக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, தேவன் என்ன சொல்றாருனாக்கா, எனக்கு பிரியமான மனுஷன் இவர் அப்படின்ட்டு தேவனே சொல்றாருங்க. Jesus Christ வ சொல்றாரு இல்லைங்களா, என்னோட நேசகுமாரன் இவரு, இவர் மேல நான் பிரியமா இருக்கிறேன்னு சொல்றாருங்க. அதே வார்த்தை my beloved அப்படின்ட்டு தானியேலை பார்த்து சொல்றாரு. தேவன் நம்மளை பார்த்து கூட அந்த வார்த்தையை சொல்லணுங்க. அந்த மாதிரி வாழ்க்கை வந்து நம்ம வாழணும். தானியேல் 10ஆம் அதிகாரம் 11ல வந்து சொல்றாரு, அவன் என்னை நோக்கி பிரியமான புருஷனாகிய தானியேலே. ஒரு தேவதூதர் வராருங்க. அவர் என்ன சொல்றாருனாக்கா, பிரியமான புருஷனாகிய தானியேலே அப்படின்றாருங்க. நீ வந்து பிரியமான மனுஷன். யாருக்கு பிரியமான மனுஷன்? மனுஷருக்கா? இல்ல, தேவனுக்கு நீ பிரியமான மனுஷன். மனுஷரை திருப்திப்படுத்த பாக்கிலும் தேவனை திருப்திப்படுத்தணுங்க ஃபர்ஸ்ட். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். தேவனோட வாயில இருந்து நீ எனக்கு பிரியமான மனுஷன்ட்டு வருதுன்னா எந்த அளவுக்கு ஒரு வாழ்க்கை அவர் வாழ்ந்திருக்கிறாருன்றது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. தானியேல் 10ஆம் அதிகாரம் 19ல நம்ம வாசிக்கிறோங்க, பிரியமான புருஷனே பயப்படாதே. திருப்பி இன்னொரு தேவதூதர் வந்து என்ன சொல்றாங்க, பிரியமான புருஷனே நீ பயப்படாதே அப்படின்ட்டு அவருக்கு பலன் தராரு அந்த தேவதூதர் வந்துட்டு. நம்மளும் அதே மாதிரி வாழ்ந்தோம்னாக்கா தேவன் நம்மளுக்கும் ஏற்ற காலத்துல பலன் கொடுத்துட்டே இருப்பாருங்க. தேவன் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஏதாவது ஒரு குணங்கள் நான் வந்து மிஸ் பண்ணியிருந்தா கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க, மத்தவங்களுக்கு அது வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த ஒரு வார்த்தைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடிய சீக்கிரம் இன்னொரு காணொலியில நம்ம வந்து சந்திக்கலாம். தேவனோட நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. பொறுமையா கேட்ட எல்லாருக்குமே நன்றிங்கோ. Amen. Thank you so much.